Welcome to my channel அறிவோம் ஆன்மீகம். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பித்ரு தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய கோயில்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க சேனலுக்கு பதிவுக்கு போகலாம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பித்ரு தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய கோயில்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு வழிபாட்டு தகவல்களை பார்த்துட்டு வந்துட்ருக்குறோம். உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை பற்றின பதிவை உங்களுக்காக போடுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு தீராத துன்பத்தை தரும் மிக கொடுமையான தோஷங்களில் ஒன்று தான் இந்த பித்ரு தோஷம். நம்ம முன்னோர்களை வழிபட தவறியவங்க, முன்னோர்களுக்காக தர்ப்பணம், திதி போன்றவற்றை முறையாக செய்யாதவங்களுக்கு தான் இந்த பித்ரு தோஷம் ஏற்படும். அப்படி பித்ரு தோஷம் உள்ளவங்க அவற்றிலிருந்து விடுபட்டு நன்மைகள் பெறுவதற்காக தான் இந்த சக்தி வாய்ந்த 5 கோயில்களை பற்றி தான் நம்ம இப்போ பதிவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? பித்ருக்களுக்கு, முன்னோர்களுக்கு அமாவாசை தினங்களில் விரதம் இருந்து முறையாக தர்ப்பணம் கொடுத்து வழிபட தவறினா அதனால் நம்மளுடைய முன்னோர்கள் மனவேதனை அடைந்தாலோ அவர்களின் ஆத்மா அமைதி இன்றி இருந்தாலோ நமக்கு பித்ரு தோஷம் ஏற்படும். பித்ரு தோஷம் நீக்கும் தலங்கள், நதிகள் ஏராளமாக இருக்குது. அவற்றில் மிக சக்தி வாய்ந்த கோயில்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக இருக்கக்கூடியது ராமேஸ்வரம். தமிழ்நாட்டின் தென்பகுதியில் அமைந்துள்ள ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோயில் பித்ரு பரிகாரத்தை போக்குவதற்காக மிக சிறப்பான தலம்னு சொல்லப்படுறது. இங்கே 22 தீர்த்தங்கள் இருக்குது. பித்ரு தோஷத்தை நீக்கும் சக்தி வாய்ந்த ஹோமங்கள், தர்ப்பணங்கள் இங்கு செய்யறதுக்காகவே இருக்குது. ரெண்டாவது தில தர்ப்பணபுரி மயிலாடுதுறையில் இருக்குது. திருவாரூர் சாலையில் பூந்தோட்டம் ஊரிலிருந்து 2 கிலோமீட்டர் சென்றால் இந்த ஊருக்கு நீங்கள் போகலாம். முக்தீஸ்வரர் திருக்கோயில் இங்கே இருக்குது. ஸ்ரீ ராமபிரான் தனது தந்தையான தசரதர் மற்றும் ஜடாயு பறவை போன்றவருக்கு தர்ப்பணம் செய்த தலமாக இது குறிப்பிடுது. மூணாவது திருப்புவனம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் புஷ்பனேஸ்வரர் கோயில் அமைஞ்சிருக்குது. பாண்டிய நாட்டின் 14 தலங்களில் ஒன்றாக இது கருதப்படுது. முற்காலத்தில் மன்னர்கள் இங்கே முன்னோர்களுக்காக திதி கொடுத்து வழிபட்டு பாவ நிவர்த்தி பெற்றதாக சொல்லப்படுது. நான்காவதாக ஸ்ரீவாஞ்சியம். வாஞ்சிநாத சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ள புனித ஊர். காசியை விட நீசம் அதிகம் என புகழ்பெற்ற தலம். பித்ரு தர்ப்பண தலமான இது மிகவும் சிறப்பானது.
இறுதியாக அஞ்சாவது கோயம்பேடு, சென்னை கோயம்பேடு குறுங்காலீஸ்வரர் ஆலயம் பித்ருதோஷ நிவர்த்திக்கு புகழ்பெற்ற இடம். ஸ்ரீராமர் சீதை பிரிந்த காலத்தில் லவ குசன் பிறந்த தலம் என்பதால் இங்கு வழிபட்டால் பித்ருதோஷம் நீங்குவதாக புராணங்கள் கூறுகிறது. முறையாக தர்ப்பணம் கொடுத்து வழிபட தவறதுனால ஏற்படக்கூடிய பித்ரு தோஷத்தை இந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வர்றது மூலமாக பித்ரு தோஷங்கள் நீங்கி உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் அமையறதுக்கு நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம். வீடியோ பதிவு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஷேர் பண்ணுங்கள்.